கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு இன்னைக்கு கூட்டியிருக்கிறாரு. அந்த பொதுக்குழுவினுடைய தீர்மானமாக வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், கூட்டணி குறித்தும் அவர் முடிவு செய்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க.
பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர ஒருத்தர் முதல்வர் வேட்பாளர்னா அது பொய்யான காரணம், போலித்தனமான காரணம், எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறதுக்காக போடக்கூடிய ஏமாற்று வேலைன்னு தான் நான் கருதுறேன். அல்லது எடுக்கிறவங்க ஏமாறுறாங்கன்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா அதனால எக்ஸ்போஸ் ஆகாம பலம் நிரூபிக்காம அப்படி ஒரு கையை பொத்தி வச்சுக்கிட்டு ஒரு ஷோவை காட்டி எடப்பாடி பலகீனமாகி பயந்துட்டாருன்னா,
இப்போ கொள்கை எதிரி பாஜகங்கும் போது பாஜகவோடு இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில விஜய் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இன்னைக்கான விஜய் கூட்டத்துல திமுக எதிராக தான் கடுமையா பேசினாங்க. திமுக மேல மிக கடுமையான ஒரு தாக்குதல் இருந்தது, பாஜக மேல அவ்வளவு தாக்குதல். சோ விஜய்க்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. அண்டர்ஸ்டர் not proud விஜய்க்கு அவரோட ஃபேஸ் வேல்யூக்கு, ரசிகர் பலத்துக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. குறைஞ்சபட்சம்.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு இன்னைக்கு கூட்டியிருக்கிறாரு. அந்த பொதுக்குழுவினுடைய தீர்மானமாக வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், கூட்டணி குறித்தும் அவர் முடிவு செய்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
விஜய் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர ஒருத்தர் முதல்வர் வேட்பாளர்னா தமிழகம் முழுவதும் வேட்பாளர் நிறுத்தணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு வேட்பாளர் நிறுத்தக்கூடிய அளவுக்கு வேட்பாளர்கள் தவெகவில் இல்லை, நூற்றுக்கு நூறு இல்லை. கமலஹாசன் அளவுக்கு கூட தாவேக்காவினரால் வேட்பாளர் நிறுத்த முடியாது. கமலஹாசன் மக்களவை தேர்தலிலே களத்துக்குள்ள வந்தார். முப்பத்தொம்போது மக்களவை வேட்பாளர்களை நிறுத்தினார். ஒன்று ரெண்டு இடத்துல போடலை, ஆல்மோஸ்ட் முப்பத்தி ஒம்பது எடுத்துக்கலாம். அதுல ஒரு பத்து பதினஞ்சு பேர் வெயிட்டானவங்களா இருந்தார். மௌரியா, கமிலா நாசர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், கோயம்புத்தூர் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், திருச்சியில் இப்படி ஒரு பதினஞ்சு பேர் வெயிட்டானவங்களா இருந்தாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு மக்களவைன்னு எடுத்துக்கிட்டா கூட அன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கும் போது ஆதவ் அர்ஜுனா கூட விஜய் கிட்ட இல்லை, நிர்மல்குமார் கூட இல்லை. அப்போ மக்களவை இல்லை வந்து வேட்பாளர்கள் இல்லாத சூழ்நிலையில அவங்க ரெஜிஸ்டர் பண்ணாமலே அவங்க சிஏ எதிர்ப்புன்னு ஒன்று சொல்லிட்டு உட்கார்ந்துக்கிட்டாங்க. அடுத்து அவர்கள் கரூர்ல வந்து ஒரு பெரிய கூட்டத்தை காட்டினாங்க. எப்படி சனிக்கிழமை தூரம் தான் வருவாங்க, வாரத்துல ஒரு நாள் வருவாங்க. ஒரு பத்து பாயிண்ட்ல பேச மாட்டாங்க, ஒரே பாயிண்ட்ல தான் பேசுவாங்க. அந்த பாயிண்ட்ல பேசுறதுக்கும் பக்கத்து மாவட்டத்துல இருந்து ஆட்களை கொண்டு வருவாங்க. அப்போ நோக்கம் எனக்கு பெரிய கூட்டம் வருதுன்னு காட்டி அந்த கூட்டத்தை காட்டி பேரம் பேசக்கூடிய ஒரு வேலைக்காக தான் அவங்க செய்தாங்களே தவிர, உண்மையிலே ஒருத்தர் வந்து தனித்து போட்டியிடக்கூடிய எண்ண ஓட்டம் இருந்தாருன்னா அதுல மோசடித்தனமான ஒரு அறிக்கையை அறிவிப்பை செய்தாம உண்மையிலேயே தனித்து போட்டக்கூடிய ஒரு எண்ண ஓட்டம் ஒருத்தருக்கு இருக்கணும்னா கேப்டன் விஜயகாந்த் மாதிரி இருநூற்றி பத்து நாளையும் தனித்து போட்டி ஜாதி கட்சிகளோட கூட்டணி இல்லைங்கிறத அருண் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, கேப்டன் விஜயகாந்த்னாலும் சரி, திருமதி பிரேமலதா அம்மையார்னாலும் சரி, மிக அதிகபட்ச மக்களை சந்திச்சாங்க. இப்போ இவர் வந்து தனிச்சு போட்டின்னு சொன்னா டெய்லி ஒரு பிரச்சாரத்துக்கு போய் அதிக மக்களை சந்திச்சிருப்பாரு. அல்ல ரெண்டு நாளைக்கு ஒரு நாளாவது பிரச்சாரம் பண்ணியிருப்பாரு. வாரத்துல ஒரு நாளுங்கிறதே தான் வரக்கூடிய நாள்ல ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னு எடப்பாடியை மன வலிமை இழக்க செய்து எடப்பாடி கிட்ட சீட்டு பேரத்துக்காக தான் வாரத்துல ஒரு நாள் போனாரு. அடுத்து அப்படி ஒரு நாள் போகக்கூடிய கூட அதிக மக்களை சந்திக்கணும்னு எண்ணம் இருந்தாதான் தனிச்சு போட்டின்னா அதிக மக்களை சந்திக்க எண்ணம் இருக்கும். அப்படி எண்ணம் உள்ளவங்க பத்து பாயிண்ட்லயாவது பேசுவாங்க. ஒரு பாயிண்ட்ல மட்டும் பேசி ஒன்பது பாயிண்ட தவிர்த்துக்கிட்டு அந்த ஒரு பாயிண்ட்ல அதிக கூட்டம் காட்டுறதும், அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து ஆட்களை கூட்டி காட்டுறதும், பாரு எனக்கு எவ்வளவு கூட்டம் வருது, நான் பெரிய ஆளாக்கன்னு ஒரு பிராண்டிங் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே தவிர மக்களை சந்திச்சு தனிச்சு போட்டிடணுங்கிற அந்த நோக்கம் விஜய்க்கு இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, மக்களை சந்திச்சு தனிச்சு போட்டிடணும்னா சீமான் வந்து இன்னைக்கு ஒரு இஷ்யூ எடுக்கிறாரு. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தவறு, நெடுஞ்ச தட்டுல என் மக்கள் பறையரும் தேவேந்திர குல வேளாளரும் சாம்பவரும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா அவன்கிட்ட இருந்து நீங்க புடுங்கி கொடுத்துட்டீங்க, அருந்ததியருக்கு நீங்க பொதுவுல இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும். நீங்க பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு இதுவரை நடந்த நஷ்டத்துக்கு அவர்களுக்கு அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு ஒரு இருபது சதவீதம் இருக்கக்கூடிய பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்களின் ஒரு உணர்வுக்காக, உரிமைக்காக, அவங்களுடைய பொருளாதாரத்துக்காக, வேல் கல்வி வேலை வாய்ப்புக்காக சீமான் ஒரு கோரிக்கையை சொல்றாரு. இது தொடர்பா சீமா விஜய்க்கு எந்த நிலைப்பாட்டும் கிடையாது. தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு கல்யாணம், தெலுங்கு கன்னடம் மலையாளம் துளுங்கிற மாதிரி சீமான் ஒரு நிலைப்பாட்டை சொல்றாரு. இது தொடர்பா விஜய்கிட்ட எந்த நிலைப்பாடும் கிடையாது. டாஸ்மார்க் கூடாது, கள் வேணும்னு சீமான் சொல்றாரு. இது தொடர்பா விஜய்கிட்ட எந்த நிலைப்பாடும் கிடையாது. இலவச மக்களின் பெரிய துயரம், இலவசம் கொடுத்து திமுக அண்ணா திமுக என் மக்களை ஏமாத்துறாங்க, இலவசங்களை விட என் மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும், நிலமற்ற ஏழை விவசாய மக்களுக்கு நிலம் கிடைக்கணும், என் மக்கள் நிலமற்றவர்களா இருக்காங்கன்னு ஏழை விவசாயிகள் நிலமற்றவர்களா இருக்காத பற்றி சீமான் ஒரு இஷ்யூவா பேசுறாரு. இது பற்றி விஜய்க்கு எந்த நிலைப்பாட்டும் கிடையாது. கொடநாடு கொலையை வந்து ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கலன்னு எடப்பாடி ஆட்சி காலத்தில் நடந்த கொடநாடு கொலையை பற்றி சீமான் பேசுறாரு. அதுல எடப்பாடியும் ஸ்டாலினையும் அடிச்சு பேசுறாரு. தூத்துக்குடி துப்பாக்கியோட பற்றி சீமான் பேசுறாரு, எடப்பாடியும் ஸ்டாலினையும் அடிச்சு பேசுறாரு. அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு சொல்றாரு, அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம்னு சொல்றாரு. இவர் இங்க மட்டும் லஞ்சங்கிறத மட்டும்தான் சொல்றாரு. தான் அதை இது பண்ணிடுவேன், தோத்து போன எடப்பாடியை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு சப்ப காரணத்தையும் சொல்றாப்புல. அது பொய்யான காரணம், போலித்தனமான காரணம், எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறதுக்காக போடக்கூடிய திட்டமிடல்னு தான் அதுல நான் தெள்ள தெளிவாக உணர்றேன். அடுத்தபடியா இப்போ சீமான் வந்து சமூக நீதி சூறையாடல எடப்பாடி பண்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்காம பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தவறுன்னு சீமான் சொல்றாரு. சீமான் வந்து விக்கிரவாண்டி களத்திலே ஈரோடு களத்திலே நிற்காத கட்சிகளை கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு எடப்பாடிய விஜய என்டிஏ மூணு வரையும் சேர்த்து பிடிச்சி அடிக்கிறார். அப்போ சீமானோட அரசியல் நிலைப்பாடுங்கிறது இருநூத்தி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போடுறாரு, அதற்கான முன்னெடுப்புகளை செய்யறாரு, கேண்டிடேட்களை போட்டுக்கிட்டு வராரு. ஏபிசிடின்னு A D M K, B J P, Congress, D M K, Vijay அஞ்சு வரையும் அடிச்சு இருநூத்தி பத்து நாலுலையும் கேண்டிடேட்டுங்கிறாரு. ஆனா விஜயை பொறுத்த அளவுல கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு திமுக எதிர்ப்பே இப்போ அதிக அளவு மையம் கொண்டு அரசியல் செலுத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இவரோட தனித்து போட்டியிடுங்கிறது உண்மையிலே தனித்து போடக்கூடிய எண்ண ஓட்டம் விஜய்க்கு கிடையாது, தனித்து போடக்கூடிய அளவுக்கு இஷ்யூஸ் விஜய்கிட்ட கிடையாது, அதை முன்னெடுத்து ஒரு பிரஸ் மீட் போடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி கிடையாது. ஒரு இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண் குதிரை தான் தனிச்சு போட்டிங்கிற அளவுல விஜயை நான் பார்க்கிறேன். அதே மாதிரி கமலஹாசன் அளவு கூட எலிஜிபிலிட்டி அவருக்கு கிடையாது. கமலஹாசன் சரத்குமாருக்கு நாற்பது சீட்டு கொடுத்தாரு, இவர் தனிச்சு போட்டிட்டுனா தினகரனுக்கு இவர் அறுபது சீட்டு கொடுக்கணும், அது கூட இவர் வேண்டான்னுட்டு ஸ்டாலின் ஒரு ஆறு சீட்டு கொடுத்தா கூட ஸ்டாலின் தருவது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு தேர்போகி பாண்டியன், வேலு கார்த்திகேயன் இவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆவாங்க தன்னுடைய லாயலிஸ்ட்னு அந்த முடிவு கூட தினகரன் எடுக்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணசாமி இருபது சீட்டுன்னு இவர்கிட்ட பேரம் பேசினா அதை வந்து ஒரு சீட்டு உதயசூரில் கொடுத்தா கூட ஸ்டாலின் அவர் போயிடுவார். இதுதான் இவரோட தனித்து போட்டி, அன்டெஸ்டட் not proud விஜயோட தனித்து போட்டியோட லட்சணம். இது விஜய்க்கும் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சும் விஜய் சொல்றாருன்னா பேரம் பேசுறதுக்கு ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகுறத தான் ஒரு பெரிய சிஎம் கேண்டிடேட் ஒரு தோற்றத்தை கொடுக்கறதுக்கான செயல்பாடானே தவிர அவருக்கு தனித்து போட்டியிட எண்ணம் இல்லை, தனித்து போட்டியிடறதுக்கு எந்த இஷ்யூவும் எடுக்கல, தனித்து போட்டியிடறதுக்கான முயற்சிகள் எதுவும் அவர் செய்யல. அவர்கிட்ட இருக்கக்கூடிய பல கட்சிகள் மாறின கட்சி மாறிகளுக்கு யாருக்குமே தனிச்சு போட்டியிட விருப்பம் கிடையாது. கமல்ஹாசன் அளவு இருந்த எம்பி டிக்கெட் கேண்டிடேட் அளவு கூட இவர்கிட்ட அந்த ஒர்த்து கேண்டிடேட் கூட இவர்கிட்ட இல்லை. கமல்ஹாசன் அளவு கூட இவரால் கேண்டிடேட் போட்டுக்கிட முடியாது. மாவட்ட நிர்வாகிகள் யாருமே இது கரூர் சம்பவத்துக்கு ஒரு கண்டன ஊர்வலம், அமைதி ஊர்வலம், ஒரு இரங்கற் கூட்டம் எதுவுமே நடத்தது கெப்பாசிட்டி இல்லை. இவருக்கு பிறந்த நாள் இருநூத்தி பத்து நாள் தொகுதியில நடந்ததாட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து தினத்தந்தியில் செய்தி கொடுத்தாரு. முப்பத்தஞ்சு இடத்துக்கு மேல இவருக்கு பிறந்த நாள் கூட்டம் நடக்கல. அப்ப இவருக்கு அமைப்பு பலம் இல்லைங்கிறது தெள்ள தெளிவா அவருக்கே தெரியும், அவருக்கே புரியும். அவர் கூட இருக்கக்கூடிய யாரையுமே அவர் நம்பி வந்து தனிச்சு போட்டியிடறதுக்கு தயாரா இல்லை. பிரசாந்த் கிஷோர் நாலு இடைத்தேர்தலில் போட்டியிட்டவர், அவரு பீகார்ல தனிச்சு போட்டியிடும் போது கூட நிறைய கேண்டிடேட் ஆஃப் ஆயிட்டான். மூணு கேண்டிடேட் வந்து பாஜகவுக்கே விலை போயிட்டான். ஸோ இவரோட நிலைமை பிரசாந்த் கிஷோர் மாதிரி இடைத்தேர்தலில் கூட இவர் களத்துக்குள்ள வரல. அப்போ இவர் பொது தேர்தலில் களத்துக்குள்ள வந்துவிட மாட்டாரு, கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டாரு. தனிச்சு போட்டிங்கிறது சொல்றதே பேரம் பேசுறதுக்கான ஒரு யுக்தி தானே தவிர உண்மையிலே இவருக்கு தனிச்சு போட்டியிடக்கூடிய எண்ண ஓட்டம் துளியும் கிடையாது. ஸோ அதை ஸ்ட்ராங்கா சொல்லி அதுல ஒரு பேரத்தை பேர வலிமையை பெருக்கிறதுக்கு தான் இந்த வித்தைகளை காட்டுறாரு. இன்னும் சொல்ல போனா இவருக்கு கேடர்ஸே மேற்கு மாவட்டங்கள்ல அதிமுக கூட்டத்தில் போய் கொடியை அசைச்சாங்கன்னா அவங்களுக்கும் தனித்து போட்டியிடுறதுக்குள்ள எந்த ஒரு நோக்கமும் இவருக்கு கேடர்ஸுக்கும் இல்லைங்கிறதா உண்மை. ஆக எல்லா கட்டத்திலையுமே தனிச்சு போட்டியிடுறதுக்கு சக்தியற்றவராட்டு பலமற்றவராட்டு ஒரு மண் குதிரையா இருக்கிறவரால் எப்படி இருநூற்றி பத்து நாலு தொகுதி கேண்டிடேட் போட்டு தனிச்சு போட்டியிட முடியும்? ஸோ அது உறுதியா அது ஒரு ஏமாற்று வேலை, பப்ளிசிட்டி ஸ்டண்டு, பேரம் பேசுவதற்கான ஒரு யுக்தியாக தான் நான் சொல்றேன். எது சரி எது தவறுங்கிறது பிப்ரவரி மாசத்துல தெள்ள தெளிவா தெரியும். இவரை வச்சு கருத்து கணிப்பு எடுப்பதே ஒரு ஏமாற்று வேலைன்னு தான் நான் கருதுறேன், அல்லது எடுக்கிறவங்க ஏமாறுறாங்கன்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா தனித்து போட்டியிட மாட்டார், அதற்குள்ள வேட்பாளர் இல்லை, அதற்குள்ள எண்ண ஓட்டம் அவர்கிட்ட இல்லை, அதுக்குள்ள இஷ்யூ அவர்கிட்ட இல்லைன்னு பற்பல காரணங்களை சொல்லி சோமனி இப்ஸ் அண்ட் பட்ஸை சொல்லி இதெல்லாம் தாண்டி அவரால் தனிச்சு நிற்க முடியாதுங்கிறத நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன். அதையும் தாண்டி அவர் தனிச்சு நிற்கிறதுக்கு தினகரனும் இவர் புதிய தமிழகம் வருவார்கள்னா ஓபிஎஸ் இல்லை, புதிய தமிழகம் வருவாங்கன்னா அவங்களும் இவரை காட்டி பேரம் பேசி திமுக கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமா இருக்கு. காரணம் திமுக கொடுக்கிறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற நிலைமை இருக்குது. இன்னும் இவர் காங்கிரஸ் கிட்ட பேசுறான்னு சொல்ல கூட காங்கிரஸ் வந்து திமுகவில் ஓபிஎஸ்ஓ டிடிவியோ பிரேமலதா விஜயகாந்தோ டாக்டர் ராமதாஸோ தவெக விஜயோ வந்தா தங்கள் சீட்டை திமுக இவங்களை அகாமடேட் பண்றதுக்காக குறைச்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அந்த வகையில காங்கிரஸ் கட்சி இவர் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருந்து இவருக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, அதிமுக பிஜேபி அலையன்ஸ்ல இருந்து ஒரு ஆஃபர் இருக்குது. ஸோ கூட்டணிக்கான ஆஃபர் இவருக்கு பலம் நிரூபிக்காமலே கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டியை வச்சே இருக்குது. பலம் நிரூபிக்க போகக்கூடிய அளவுக்கு உண்மையிலே இவருக்கு என்ன ஓட்டம் இருந்ததுன்னா கரூர்ல சனிக்கிழமை சனிக்கிழமை தூரம் போய் ஒரு பல பல ஊர்கள்ல இருந்து கூட்டத்தை காட்டி ஒரு பாயிண்ட்ல மட்டும் பேசி தனக்கு பெரிய கூட்டம்னு ஷோ காட்டின விஜயால விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல வன்னியர் பறையர் போலரைசேஷனை மீறி எல்லா ரசிகர்களையும் விக்கிரவாண்டிக்குள்ள வர வச்சு விஜய் சென்ட்ரிக் எலெக்ஷன் ஆட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல அவர் காட்டியிருக்கலாம். ஆனா அதுல போலீஸ் ஸ்டேஷன் வந்து மாட்டிக்கிடுவோமோன்னு பயந்து அந்த களத்துக்குள்ள வரல. அதை விட்டுக்கிட்டு அவர் ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ளேயும் வரலாம், அங்கேயும் வரல. அப்போ அவரோட நோக்கம் சரத்குமார் திருமங்கலத்துல எக்ஸ்போஸ் ஆகி கடைசியில ஜெயலலிதாட்ட ரெண்டு சீட்டு தான் வாங்க வேண்டிய நிலைமாயிட்டு. அதனால எக்ஸ்போஸ் ஆகாம பலம் நிரூபிக்காம அப்படி ஒரு கையை பொத்தி வச்சுக்கிட்டு ஒரு ஷோவை காட்டி எடப்பாடி பலகீனமாகி பயந்துட்டாருன்னா எடப்பாடிகிட்ட கணிசமான சீட்டை வாங்கணுங்கிறதான் அவருக்கு நோக்கம். எடப்பாடிக்கு ஊழலை பற்றி பேசாததுக்கும் காரணம் அதுதான், கொடநாடு கொலையை பற்றி பேசாததுக்கும் காரணம் அதுதான், அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழலை பற்றி பேசாததுக்கும் காரணம் அதுதான், இலவசங்களை எதிர்த்து பேசாததுக்கும் காரணம் அதுதான். முழுக்க அவரோட நோக்கம் வந்து பேர அரசியல், நோட்டுக்கு சீட்டுக்கு வல போகக்கூடிய பேர அரசியல் தான் வராரு. கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து போகும். பிப்ரவரி மாசம் பாருங்க, தனிச்சு போட்டிடுறாரா பேரம் பேசி போறாராங்கிறது எல்லாத்துக்கும் தெரிய வரும்.
இப்ப கொள்கை எதிரி பாஜகங்கும் போது பாஜகவோட இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில விஜய் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இவர் தானே சசிகலா இது ஜெயலலிதா அம்மையார் வந்து தலைவா படத்தை வீழ்த்தினாங்கன்னு மோடியை போய் கோயம்புத்தூர்ல பார்த்துட்டு வந்தாரு.
ம்.
சரி, அது வருஷம் அது கொள்கை எதிரி. கொள்கை எதிரி பாஜகவை இண்டோ பாக் வார்ல சீமான் விமர்சிக்கிறாரு.
விவசாயிகள் உலகத்துக்கு பொதுவானவங்க, தண்ணீர் எல்லாத்துக்கும் பொதுவானது, சிந்து நதி நீரை தடுத்தது தவறு, தீவிரவாதிகள் பண்ணதுக்கு பாகிஸ்தானோட விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த விவசாயிகளோட விவசாயத்தையும் உலக அளவில் உற்பத்தி பெருக்கத்தையும் தடுக்கிறது இது தவறான செயல்னு சிந்து நதி நீர் ஸ்டாப் பண்றதை பற்றி சீமான் ஒரு கருத்தை சொல்றாரு. தீவிரவாதிகள் தாக்குதலுங்கிறது இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர்னு சொல்றாரு. இதே இதுல நாட்டு நலனில் உறுதியா இருப்போம்னு மு க ஸ்டாலின் அவர்கள் சைனீஸ் அக்ரேஷன்ல பேரறிஞர் அண்ணா பெருந்தகை எப்படி இந்திய தேசிய ஒற்றுமைக்கு நின்னாரோ அதே மாதிரி டெல்லி முதல்வர் ராணுவத்துக்காக ஊர்வலம் நடத்தின மாதிரி தமிழக முதல்வரும் ஊர்வலம் நடத்தி தன்னுடைய தேசப்பற்ற உறுதிப்படுத்துறாரு. இந்திய ராணுவத்தின் வெற்றின்னு சொல்றாரு. ஐயா ஓபிஎஸ் வந்து இந்திய ராணுவத்தின் வெற்றின்னு சொல்றாரு. edappadi palanisamy வந்து மோடியின் வெற்றின்னு சொல்றாரு. நீங்க ஒரு கருத்து சொல்லணுமா இல்லையா? ஒரு கருத்தே சொல்லலைன்னா, இந்த இடத்துக்குள்ள ஒரு கருத்து சொல்லலைன்னா அப்ப நீங்க பிஜேபியை பகைக்காண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்க அந்த இடத்துக்குள்ள ஒரு ரெட்டை வேடம் உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் கருத்து சொல்லலைன்னா அதுல ஒரு ரெட்டை வேடம் போடக்கூடிய தன்மை விஜய் கிட்ட தெளிவா இருக்குது. சார்ல வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதுல வந்து எல்லாரும் கருத்து சொன்ன பிறகு பொத்தாம் பொதுவா ஒரு கருத்தை நீங்க சொன்னீங்க. அதுல நீங்க தெளிவா வந்து ஒரு கடுமையான இதை நீங்க சொல்லலை. பட் உங்களுக்கு சிரமம் இருக்குது. கொள்கை எதிரின்னு சொல்லிக்கிட்டு பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல போனீங்கன்னா சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும், சிவாஜிக்கு நிலைமை நீங்க ஆயிடுவீங்க. அதனால நீங்க அதுல அச்சப்படுறீங்க. பட் தரிச்சு போட்டி நீங்க சொல்றதெல்லாம் ஒரு பேர் பேரம் பேசக்கூடிய உத்தி தான். உங்களுக்கு இன்னொரு ஆஃபரும் வருது. காங்கிரஸ் ரூட்ல திமுக அணியை இண்டி கூட்டணியை ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கு காங்கிரஸ் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாப்புல. சீமான் வந்து உங்க பேர்ல எஃப்ஐஆர் போடல, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துன்னா டிரைவருக்கு நோக்கம் இருக்காது, பட் டிரைவர் மேல எஃப்ஐஆர் போடுவாங்க. Three nought four A culpable homicide not amounting to murder. Murder இல்லை, ஆனால் மனுஷன் அதில் இறந்துட்டான் இவங்களோட நடவடிக்கையால. அப்போ அதில் விஜய் மேலே எஃப்ஐஆர் போடணும். திமுக போடாதது காரணம் ராகுல் காந்திக்கு தலையிடும், காங்கிரஸ் தலையிடும் தான். ராகுல் காந்தி என்ன நினைக்காருன்னா பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள விஜய் போயிடக்கூடாது. அதே மாதிரிதான் ராகுல் காந்தி இன்னைக்கு பீகார்ல எழுபது சீட்ல நின்ன இடத்துல ஐம்பத்தெட்டு சீட்டா குறைச்சிக்கிட்டு பத்து சீட்டை குறைச்சிக்கிட்டு விஐபி பார்ட்டின்னு ஒரு ஒரு புது பார்ட்டி வர்றதுக்கு தேஜஸ்வி யாதவுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணி பத்து சீட்டை குறைச்சி பதினெட்டு சீட்டு அந்த பொது கட்சிக்கு கொடுக்கறதுக்கு என்டிஏல பிஜேபியில் ஆறு சீட்டு நின்ன கட்சிக்கு இவங்க இண்டி கூட்டணியில் பதினெட்டு சீட்டு கொடுக்கறதுக்கு பத்து சீட்டு குறைச்சிருக்காப்புல. அதே மாதிரி யார் வந்தாலும் நாங்கள் சீட்டை குறைக்க தயாரா இருக்கிறோம், விஜயே உள்ள வந்தாலும் எங்க சீட்டை குறைச்சிக்கிட்டு விஜய் அகாமடேட் பண்ணிக்கலாங்கிற தகவலை ராகுல் காந்தி வந்து ஸ்டாலினுக்கு சொல்லியிருக்கிறாப்புல. அதனால தான் ஸ்டாலின் வந்து இவர் மேல எஃப்ஐஆர் போடலை, விஷயங்கள்ல வந்து அனைத்து கட்சி கூட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது, தன்னு கூட காங்கிரஸ் ரூட்ல தன் கூட கூட்டணிக்கு வருவார்னு இவர் ஒரு எதிரியா பார்க்காம ஸ்டாலின் ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கிறாப்புல. உதயநிதி ஸ்டாலின் கூட கையை யாரும் கைப்பற்ற முடியாதுன்னு சொல்ல சொல்லக்கூடிய காரணம், காங்கிரஸ் சொல்லிட்டாங்க, நாங்க பீகார் மாதிரி வரக்கூடியவங்களுக்கு நாங்களே சீட்டை விட்டு கொடுக்க தயாருன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் சோடங்கருங்கிற காங்கிரஸ் அப்சர்வர் வந்து அதிக சீட்டு கேட்கறது பற்றி டெல்லி முடிவு பண்ணும். அப்ப இவங்கெல்லாம் அதிக சீட்டு வேணும், கூட்டணி ஆட்சியெல்லாம் பலரும் பேசிட்டு கிடந்த போது மொத்த அடியா உள்ள ஆட்கள் வந்தாங்கன்னா சீட்டை குறைக்க தயாருங்கிறத பீகார் மாதிரி காங்கிரஸ் முடிவு எடுக்கிறாங்க. அதுல விஜயும் அதுல லிஸ்ட் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. ஸோ விஜய்க்கு காங்கிரஸ் ரூபத்துல டிஎம்கே ஆப்ஷனும் இருக்குது, அதே மாதிரி அதிமுக ரூபத்துல பிஜேபி ஆப்ஷனும் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் விஜய் இண்டி கூட்டணியோ என்டிஏவோ ஸ்ட்ரெங்தன் பண்ணிடக்கூடாதுங்கிற நோக்கமும் இருக்கு. அதனாலதான் ஸ்டாலின் வந்து விஜயை ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்றாரு. நான் சொன்ன மாதிரி மோடி பிரியங்கா காந்தியை ஹேண்டில் பண்ண மாதிரி ரொம்ப சாஃப்டா விஜய் ஹேண்டில் பண்றாரு இன்னைக்கு. ஆனா விஜய் கூட்டத்துல திமுக எதிராக தான் கடுமையா பேசினாங்க. திமுக மேல மிக கடுமையான ஒரு தாக்குதல் இருந்தது. பாஜக மேல அவ்வளவு தாக்குதல் இல்லை. சீமான் கூட இன்னொன்னு கேட்கிறாரு, நீங்க ஆன்டிசிபேட் பெயில் கேட்டவங்க சிபிஐ கேஸ் போனதுமே வெளியே ஃப்ரீயா வாரீங்களா, அதுல என்னையா இது இருக்குன்னு கேட்கிறாரு. அப்படி ஒரு நடந்துடக்கூடாதுன்னு ராகுல் காந்தி நினைக்கிறார். ஸோ விஜய்க்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. அன்டெஸ்டட் not proud விஜய்க்கு அவரோட ஃபேஸ் வேல்யூக்கு ரசிகர் பலத்துக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. குறைஞ்சபட்சம் அவர் தனிச்சு நின்னா பரவாயில்லன்னு ஸ்டாலின் நினைச்சாரு. ஆனா நாற்பது கேண்டிடேட் கூட அவர்கிட்ட இல்லைன்னு ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்த பிறகு அவரை பகைக்காம அவரை காங்கிரஸ் ரூட்டுக்குள்ள வந்தா பரவாயில்ல, காங்கிரஸ் சீட்டு வேற குறைக்கதா சொல்றாங்கல்ல, அப்படி ஸ்டாலின் நினைக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடியும் பேச்சுவார்த்தை நடத்தல, அவர் டேம்ஸுக்கு வந்தா பரவாயில்லன்னு எடப்பாடி நினைக்கிறாரு. அதிமுக பாஜகவுமே ஜெயிப்போம், எடப்பாடி விஜய் விஜய் வந்தாருன்னா கூட இருபது சீட்டு கொடுக்கலான்னு ராஜேந்திர பாலாஜி அந்த கருத்தை சொன்னாரு. ஸோ விஜய்க்கு வந்து ஒரு பார்கெனிங் வேல்யூ இருக்குது. அந்த பார்கெனிங் வேல்யூவை முடிவு பண்றதுக்கு தனிச்சு போட்டியிடணும்னு ஒரு நாடகம் ஆடுறாரு, பொய்யா போலியா சொல்றாரு. தனிச்சு போட்டியிடுறதுக்கு எந்த மட்டத்திலையும் அந்த கட்சியில யாருமே ரெடியா இல்லை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.